வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பேபிகார்ன், காலிஃப்ளவரு, பட்டாணி, மீல் மேக்கர் எல்லாம் போட்டு ஒரு சூப்பர் பிரியாணி பண்ணலாம். எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, நல்லா நீள் வாக்கில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. பெருசான பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, பெரிய தக்காளி ரெண்டு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இது வந்து அரைக்கிறக்கு வரமிளகா ஆறு, பூண்டு, இந்த பெரிய பல்லு பூண்டாக இருக்கும் பாருங்க, அது வந்து நல்ல ஒரு பதினஞ்சு பெரிய பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கிராம்பு நாலு, பட்டை இந்த அளவு, சோம்பு ஒரு ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆயில் வந்து நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் கம்மி பண்ணிட்டு கூட நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த தாளிப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நல்லா இப்படி கட் பண்ணி கீறி விட்டு நீட்டை வாக்கில் கீறி விட்டுட்டு போடுங்க, இல்லாட்டி தெறிக்கும். லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்குறக்குள்ளார நம்ம இந்த அரைக்கிற விஷயமெல்லாம் அரைச்சிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் சப்போஸ் வரமிளகாய் தூள் இருந்தால் கூட இது வரமிளகாய் போடாமல் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், லைட்டாக வந்து அந்த ப்ரௌனிஷ் ஆக ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கிறேன். இந்த வெஜ் பிரியாணி அப்படி வர்றப்ப தக்காளி அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம நான்வெஜ் பிரியாணி அப்போ தான் வந்து தக்காளி ரொம்ப கம்மியாக போடணும். இப்படி வெஜ் பிரியாணி பண்ணுறப்ப தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இதோடைய ஒரு ஸ்பூனு கல்லுப்பு போடுறேன். நல்லா உப்போட வதங்குறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும். தக்காளி லைட்டாக தோல் சுருங்குற மாதிரி ஆகிறப்ப நம்ம இந்த புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினோன்னே நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நான் இந்த மீல் மேக்கரும் கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன், அது ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். நல்லா வந்து கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற போட்டுருங்க. இது நல்லா அப்படியே ஊறிட்டு வந்தோடனே இப்படி நல்லா பிழிஞ்சிட்டு இப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் தாளிக்கிறப்ப போடுங்க. நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
அரைச்ச பேஸ்ட்டை போட்டோன்னா நல்லா எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி ஒரு நிமிஷம் நல்லா வந்து கைவிடாமல் கலக்கி விட்டு நல்லா கலந்து இந்த ஆயிலில் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காயை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காய்களை போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். பாருங்க, எண்ணெயில நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இது இப்போ நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். நான் இதில் வந்து மூணு உலக்கு வந்து அரிசி போட்டிருந்தேன், சீரக சம்பா. அஞ்சு கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருந்தேன், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த கொதி வரட்டும். கொதி வந்தோடனே உப்பு காரமும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். சப்போஸ் காரம் பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி வந்தோன்னு பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இது இப்போ குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரமும் தூக்கலாக இருந்துச்சுன்னா அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் உப்பு காரம் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது இப்போ அரிசி போட்டுடலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் உங்கள் குக்கரில் கொஞ்சம் பருக்கியாக வர்றதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு விசில் விட்டு எடுக்கிறேன் குக்கரில். இதுவே வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்று. பாருங்க, தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது, நல்லா பருக்கையாக இருக்குது. இதை கலந்து விட்டுடலாம். உங்கள்கிட்ட அகலமான பாத்திரம் இருந்தால் அதில் கூட கொஞ்சம் கொட்டி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் உதிரியாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது வந்து கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் அரிசி நல்லா வெந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள், என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக இருக்கும். அப்புறம் பாயில்டு எக்கு, ஃப்ரைடு எக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மஷ்ரூம் கிரேவியும் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
பேபிகார்ன் வந்து நம்ம சில்லியாக போட்டு தர்றப்ப அது ஒரு டேஸ்ட்டு, இப்படி கலந்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. வெஜ்ஜு பிரியாணியில் இப்படி பேபிகார்ன் போட்டு பண்ணுறது செமையாக இருக்குது. அதோடையே வந்து இவ்வளோ காய்கறி செய்கிறது கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கொஞ்சம் சாப்பிட்றப்ப காரம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு டேஸ்ட்டு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.